அண்ணாமலையார் கண்ணு காது மூக்கு இது எல்லாத்தையும் மூடிக்கிட்டு திருவண்ணாமலையில் உட்கார்ந்துருக்காரோன்ற ஒரு டவுட் வந்துச்சு. யாரும் கோச்சிக்காதீங்க, அவரை தப்பாக சொல்லலை. இப்போ கூட ரீசெண்டாக இந்த திருவண்ணாமலையில் மலைச்சரிவு ஏற்பட்டது, அந்த நிலச்சரிவு வந்துச்சுல்ல, அதுக்கு ஆளாளுக்கு என்னென்னமோ ஒரு காரணம் சொன்னாங்க. இதுவாக இருக்கும் அதுவாக இருக்கும், அநியாயம் பண்ணுறாங்க, அட்டூழியம் பண்ணுறாங்க, மலையை சுற்றி எல்லாம் செய்கிறாங்க, ஆக்கிரமிப்பு. அதெல்லாம் ஒரு காரணமும் கிடையாது. அங்கே வந்துட்டு போகிறாங்க இல்லைங்களா, பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு வர்றவங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி தீபத்துக்கு வர்றவங்க, ஏதாச்சும் ஒரு விசேஷத்துக்கு வர்றவங்க, இந்த கூட்டம் பயங்கரமாக கூடும்ல திருவண்ணாமலைக்கு. அந்த கூட்டம் கூடுறப்ப அண்ணாமலையாரை பார்க்க வர்றதுக்கு 5 நயா பைசா இல்லாமல் வர்றாங்களே அண்ணாமலையாரை பார்க்குறதுக்கு, அவங்கள ரோட்டில் படுக்க விட்டு வேடிக்கை பார்க்குறாருல அண்ணாமலையார். ஒருவேளை அண்ணாமலையாரோட வயிற்றுச்சலாக கூட இருக்கலாம். என்னையை நம்பி வந்திருக்காங்க, என்னையை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க, அவங்கக்கிட்டேருந்து இப்படி அடித்து பிடுங்குறீங்களடா அப்படின்னு எரிஞ்சு கூட சரிஞ்சிருக்கலாம், சொல்ல முடியாது. இப்போ தீபத்துக்கு ஒருத்தர் போயிருந்தாப்புல, நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், அவர் ரொம்ப விவரமான ஆளு கூட. மனுஷன் என்ன பண்ணாப்புல, போகிறதுக்கு முன்னாடியே ரிசர்வ் பண்ணிட்டு போயிட்டார் ரூமாக. எப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அப்போ அந்த ரூமோட ரேட்டு வெறும் 2000 ரூபாய். நான் சொல்கிறது ஒரு நார்மல் ரூமோட ரேட்டு 2000 ரூபாய் அப்போயே ஒரு மாதத்துக்கு முன்னாடி. கரெக்டாக அந்த தீபத்துக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி ஃபோனை போட்டு, ஒரு ரூம் ரெண்ட்டு 13,000 ரூபா. எப்படி ஒரு ரூமு ஒரு பாத்ரூமு 2 பேர் படுக்கிற மாதிரி பெட்டு 13,000 ரூபா. நான் 2000 ரூபாய் அட்வான்ஸை வச்சுக்கிறேன், நீ வர்றப்போ 11,000 ரூபாய் கட்டிட்டு உள்ளுக்குள்ளே பொட்டியை வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஃபோனை போட்டு சொல்லியிருக்காங்க. நம்மளால் என்ன பண்ணிட்டாரு, முடியாதுங்க, நமக்கு அந்த அளவுக்குலாம் வசதி, 2000 ரூபாயை நான் வந்து உண்டியல் சேர்த்து போட்டிருக்கேன், 11,000 ரூபாய்க்கெல்லாம் நான் என்ன எத்தனை வருஷம் தவம் கிடக்கணும்னு தெரியலை, முடியாது அப்படின்னாலும் இல்லை ரூமை கேன்சல் பண்ணிக்கன்னு சொல்லி அந்த 2000 ரூபாய், ஆனால் அதில் நேர்மையாக இருந்திருக்காங்க, அந்த 2000 ரூபாயை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். ஆனால் நாம் நினச்சிருந்தது, அதை நம்ம அந்த 13,000 ரூபாய்க்கு இவ்வளோ ஷாக் ஆகிறோம்ல. திருவண்ணாமலையை சுற்றி அன்னைக்கு, அதாவது எப்பப்பெல்லாம் விசேஷம் கூட்டங்கள் நிறையா இருக்கோ அப்போல்லாம் 30,000 ரூபாய்க்கெல்லாம் ரூம் போகுதான். 30,000 ரூபாய். அங்கே இருக்கிற ஒவ்வொரு வீடும் திருவண்ணாமலையில் நார்மலாக வந்து தங்கியிருக்கிறாங்கல்ல வீடு, அத்தனை வீடும் விசேஷ நாள் அன்னைக்கு லாட்ஜாக மாறிடும். எல்லாம் அது தப்பெல்லாம் சொல்லலை, உண்மையிலே அவங்களுக்கு அது வந்து ஒரு பொழைக்கிற வழி, யாராக இருந்தாலும் அதை தான் பண்ணுவாங்க. ஆனால் பண்ணுறப்ப யாருக்கும் வந்து, அதாவது வர்றவங்களுக்கு இடம் கொடுக்கணுன்றது வேறு, வர்றவங்கலேருந்து பணத்தை பிடுங்கணுன்றது வேறு. வெறும் ஒரு ரூம், அதாவது ஒரு வீடு இருக்குன்னு வைங்களேன், அந்த வீட்டில் வெறும் ஒரு பெட்டு மட்டும்தான் இருக்கும், நடக்கிறதுக்கு வேறு இடமே கிடையாது, அந்த பெட்டு மட்டும்தான் போட்டிருப்பாங்க. அந்த பெட்டுக்கு 3,500 ரூபா வாங்குறாங்கன்னா ஒரு ரூமில். திருவண்ணாமலையில் இது அத்தனையும் நடக்குது. ஏன்டா இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது? அண்ணாமலையார் காஸ்ட்லியாக இருக்காரா, இல்லை அண்ணாமலையை பார்க்க வர்றவங்கெல்லாம் பயங்கரமாக அண்ணாமலையார் அருள் கொடுத்து அப்போ அப்படியே பொண்ணும் பொருள் அள்ளி கொடுத்துட்டா அப்படியான்னு வச்சா கிடையாது.
வர்றவங்க பூரா ஆந்திராக்காரங்க. திருவண்ணாமலை, அது ஆந்திராவோட ஒரு அங்கமாக திருவண்ணாமலை மாறி நிற்கிது. நீங்கள் வேணால் திருவண்ணாமலையை போய் சுற்றி பாருங்கள் எல்லா இடத்துலையும். முதல்ல இங்கிலீஷில் இருந்திருக்கும், அப்புறம் தெலுங்குல இருக்கும், அதுக்கப்புறம் தான் கடைசியில் போனா போகுதுன்னு தமிழில் போட்டுப்பாங்க, போனா போகுதுன்ட்டு. ஏன்னா முக்கால்வாசி அவங்களோட கஸ்டமர்ஸ் அத்தனை பேருமே தெலுங்குக்காரங்க தான். நீங்கள் நார்மலாக போய் பௌர்ணமிக்கு ஒன்றும் இல்லை, போயிட்டு கிரிவலத்தை போய் பாருங்கள். நீங்கள் மற்ற விசேஷ நாட்கள் எல்லாம் விட்டுடலாம், வெறும் மாதம் மாதம் பௌர்ணமி வரும்ல, அந்த பௌர்ணமி அன்னைக்கு போய் பாருங்கள். போய் பார்க்குறப்ப சுற்றி உங்களுக்கு நீங்கள் திருப்பதியில் இருக்கிறீங்களா இல்லை திருவண்ணாமலையில் இருக்கிறீங்களான்னு உங்களுக்கே டவுட் வந்துடும். அந்த அளவுக்கு சுற்றி அத்தனை தெலுங்கு பீப்புள். அவங்க எதுக்காக தெலுங்கு பீப்புள்னு சொல்கிறேன்னா, அவங்க காசு அள்ளி கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இந்த ஏலத்தில் ரேட்டை ஏற்றி விடுவாங்க இல்லை, அதே மாதிரி இப்போ 2000 ரூபா கொடுத்துட்டு 11,000 ரூபான்னு சொன்னார்ல, எவனாச்சும் ஒருத்தன் நான் 5,000 ரூபாய்க்கு தர்றேன், எனக்கு அந்த ரூமை கொடுன்னு இருப்பான். அதான் நடந்திருக்கான். 5,000 ரூபாய்க்கு அவன் அதை சும்மா இருக்கிறவனை சொரிஞ்சு விடுறது இவங்க தான். 5,000 ரூபா ஒருத்தன் தர்றேன்னு சொன்னான்னா அப்போ 2,000 ரூபாய்க்கு நியாயஸ்தனம் நடந்தால் அவனுக்கு என்ன கிடைக்க போகுது? அதிகபட்சம் போனால் அவனுக்கு 13,000 ரூபா நட்டம் தான் ஆகும். அதனால தான் அந்த காசை இவர்கிட்ட கேட்டிருக்கேன், இவர் கொடுக்க முடியாதுன்னா அந்த ரூமை அங்கே கொடுத்துட்டான். அதே மாதிரி தான் சுற்றி இருக்க அத்தனை பேரும் எவ்வளவு கொள்ளையடிக்கிற இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அண்ணாமலையார் எதுவும் கேட்காம இருக்கிறாருன்னு நினைக்கிறப்ப அண்ணாமலையார் கண்ணையும் காதையும் வாயையும் மூடிக்கிட்டு பேசாமல் இருக்காரு தானே நம்ம நினைப்போம். சரி, பண்ணுறதை பண்ணுங்க, காசு இருக்கா மட்டும்தான் அண்ணாமலையாரை பார்க்க வரணுமா என்ன? அப்படி கிடையாது. காசு இருக்கிற மட்டும்தான் அண்ணாமலையார் தங்கி பார்க்க முடியுமா என்ன? நடந்து தானே வர்றாங்க அத்தனை பேரும். இல்லை இதுக்கெல்லாம் பார்த்து ஏதாச்சும். ஆனால் இதெல்லாம் வந்து இன்னொன்று சொல்கிறேன், அவங்க பொழப்பில் மண்ணள்ளி போகணுன்றது என் அவசியம் இல்லை, என்னோட நோக்கமும் இல்லை. இது அத்தனையுமே அன்அஃபிஷியலாக நடக்கிறது. அதாவது அங்கே இருக்கிற வீடுகள், அங்கே ஹோட்டல்னு பேர் வச்சுட்டு ஹோட்டல் நடத்துகிறான் இல்லையா, அவன் வாங்குகிற காசும் சரி, ஏன்னா இந்த எவ்வளோ காசு வாங்குறானோ அந்த காசு அங்கே அது கணக்கில் வராது, எப்பயுமே வராது. ஆனால் அது இல்லாமல் தனியாக இந்த ரோட்டில் உட்காந்து இந்த தனியாக வீடு எல்லாம் லாட்ஜாக மாற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இது அத்தனையுமே அன்அஃபீஷியலாக நடக்கிற விஷயங்கள். அன்அஃபீஷியலாக நடந்தாலும் ஆஃபீஷியல்ஸ் எல்லாருக்குமே தெரியுது. அதாவது அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அத்தனை பேருக்குமே இது நல்லாவே தெரியும். நம்ம எல்லாம் சுற்றி வேணால் பார்க்கலாம், யாருமே இல்லாமல் சும்மா ஒரு வீட்டை வந்து இந்த இடத்துல உட்காந்து எப்படி அவங்கெல்லாம் பாவம் போல போட்டுறாங்க நமக்கு நினப்பு ஒரு சாதாரணமான நாட்களில். அதாவது இருந்து ஒரு வருஷம் பூரா சம்பாதிக்க வேண்டிய வேலையில் ஒரு மாதம் பூரா சம்பாதிக்க வேண்டியதை வெறும் மாதத்தில் ஒரு பௌர்ணமியில் சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்கன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு தான் இங்கே நடக்குது. இது அத்தனையும் பார்த்து தான் எவ்வளோ பேர் ரூமுக்காக அலைஞ்சிருக்கீங்க. அதாவது நார்மல் டைமில் ரூமு கிடைக்கலன்னா அது வேறு பிரச்சனை, ஏன்னா ரூமெல்லாம் ஃபுல்லாகிடுச்சு வர்றாங்க. ஆனால் கொடுக்குற காசை தாண்டி மேலே கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, குளிக்கிறதுக்கு பாத்ரூம் போகிறதுக்கு 100 ரூபா வாங்குவாங்க தெரியுமா? அந்த இடத்துல 100 ரூபா லாட்ஜில் வெறும் சும்மா பாத்ரூமை யூஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு 100 ரூபா. நீ உட்காரு, குளி, பாத்ரூம் போ, என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் சார்ஜு 100 ரூபா. இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அண்ணாமலை இதெல்லாம் பார்த்து தான் நெஞ்சு பொறுக்காமல் மேலேருந்து சரிஞ்சு விழுந்துட்டாருன்னு நான் நினைக்கிறேன். இருக்கலாம்.